இங்கே தங்கமயில் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ மணியை பார்க்கவும் ஏழாகுது. ஐயோ நம்ம மணியை பார்க்காம விட்டுட்டோமே, ஏழாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக மேனேஜர்கிட்ட வந்து சார் டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படிங்க. என்னது கிளம்புறீங்களா, வேலை இருக்குது போய் பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சார் மணி ஏழாச்சு சார், நான் கிளம்பணும் சார் அப்படின்னு சொல்லவும், ஏம்மா வேலை இருக்குதுன்னு சொல்கிறேன் நல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு மயில் இருந்துட்டு சார் என்ன சார் நான் வந்துட்டு ஆறு மணிக்கே போக வேண்டியது, இப்போ ஏற்கனவே ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவும், இப்போ என்னம்மா அதுக்கு வந்துட்டு நீ எக்ஸ்ட்ரா காசு கேட்குறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை சார் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா வேலை இருக்கு போய் பாருங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் நம்ம திரும்ப திரும்ப வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே மத்தியானம் ஷிஃப்ட்டில் வந்துட்டு ஆளுக்கு வேறு கம்மியாக இருக்குது, இப்போ நீங்களும் போயிட்டீங்கன்னா எப்படி வேலை நடக்கும், போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இல்லை சார் நான் லேட்டாக போனால் எங்கள் வீட்டில் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லவும், என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, வீட்டில் திட்டுவாங்கன்னா அப்படின்னா வீட்டிலே இருந்திருக்க வேண்டியது, எதுக்காக வந்துட்டு வேலைக்கு வரீங்க? சார் இல்லை சார் நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது நான் கிளம்புறேன் சார், நேரமாச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ சும்மா வந்துட்டு ஏதோ ஸ்கூலில் குழந்தைங்க இது பண்ணிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்க, போம்மா போய் வேலையை பாருமா அப்படிங்கிறாரு. சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கெஞ்சவும், ஏம்மா அவங்க கூட ஒரே ரோதனையாக போச்சு, ஏம்மா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இப்போ உன்னை மட்டும் அனுப்புனேன் அப்படின்னா மற்றவங்களும் வந்துட்டு நானும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, அப்போ எல்லாரும் சேர்ந்து தானே வேலை கெடு, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, நீ ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் போமா அப்படிங்கிறாரு. என்னது இன்னும் ஒரு மணி நேரமா அப்படிங்கவும், ஆமாம் எட்டு மணிக்கு நீங்கள் கிளம்பிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெஞ்சி கூட மேனேஜர் பார்த்தீங்கன்னா விட மாட்டேங்கிறாரு. அதனால் மயில் இருந்துட்டு சரி சார் அட்லீஸ்ட் நான் என் வீட்டுக்காவது ஃபோன் பண்ணி வரக்கு லேட் ஆகுன்னு சொல்லிடுறப்பா அப்படிங்கவும், ஏமா அவங்க கூட ஒரே ரோதனையாக இருக்கு, போமா போய் சொல்லிட்டு சீக்கிரம் போய் வேலையை பாருமா அப்படிங்கிறாரு. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை நான் வரக்கு இன்னைக்கு கொஞ்சம் நேரமாக்கும் அப்படின்னு சொல்லவும், என்ன நேரமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு மணியை பார்த்துட்டு, என்ன மயில் இப்போவே வந்துட்டு ஏழாச்சு இன்னி நேரமாகுன்னு சொல்கிற என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த மேனேஜர் கூட வந்துட்டு ஒரு சின்ன மீட்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் எட்டு மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன மயில் இப்படி சொல்கிற, சரி எப்படி வருவேன் அப்படிங்கவும், ஆ நான் பஸ்லேயே வந்துடுறத்த அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்து ஜாக்கிரதையா வாம்மா, ஆனாலும் வந்துட்டு பொம்பளை பிள்ளை வந்துட்டு இந்நேரம் வரைக்கும் வேலை செய்ய விட்றாங்க, நீ கேட்டுட்டு வர வேண்டியது தானம்மா அப்படிங்கவும், இல்லத்த மேனேஜர்கிட்ட கேட்டால் அவர் விட மாட்டேங்கிறாரு, பரவாயில்லத்த நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி பேசி முடிக்கிறதுக்குள்ளே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே கோமதி என்னது இவ பேச பேச இப்படி ஃபோனை கட் பண்ணுறா, சே வரக்கு வர எட்டாகுன்னு சொல்கிறா, பொம்பளை புள்ள எப்படி தனியாக வந்துட்டு பஸ்ஸில் வருவா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க. ஆ சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படிங்கவும், இல்லை சரவணா நீ வந்துட்டு பிஸியாக இருக்கியா வேலையாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன், ஏம்மா ஏதாவது வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மயில் உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாளா அப்படின்னு சொல்லவும், ஆ இல்லையேம்மா ஏம்மா கேட்குறீங்க? இல்லை மயில் இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா அவள் வரக்கு வந்துட்டு எட்டாகுமாம்மா, பாவம் அந்நேரம் கழிச்சு அவள் பஸ்ஸில் வர்றதா கஷ்டமாக இருக்குமில்ல, நீ வேணா போய் அவளை கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்துடுறியா? கோமதி இப்படி கேட்கவும் சரவணன் வந்துட்டு ஆ சரிம்மா நான் அப்படியே கிளம்பி மயிலை கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. நம்ம மயிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா வரேன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் நம்ம போடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இங்கே கல்யாண மண்டபத்தில் கதிர் பார்த்தீங்கன்னா பயங்கர ஜாலியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப சந்தோஷமாக ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை போய் வாங்க ப்ரோ நம்ம டான்ஸ் ஆடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கதிரை ஒன் சைடாக லவ் பண்ண பொண்ணு பார்த்தீங்கன்னா ராஜி உட்காந்துட்டு கதிரையே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் வந்து உட்காந்து பேச்சு கொடுக்குறாங்க. லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராஜி என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை லவ் மேரேஜான்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் ஆமாம் அப்படிதான் சொன்னாங்க.
இல்லை இல்லை நான் பொண்ணு மாப்பிள்ளை பற்றி கேட்கல, உங்களோட கதையை தான் கேட்குறேன், நீங்களும் ஒரு கதிரும் வந்துட்டு லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டு இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா தயங்கிட்டு அங்கே கதிரை பார்க்குறாங்க. இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து பயங்கரமாக ஜாலியாக சந்தோஷமாக ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ராஜி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ஆமாம் லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு அப்போ யார் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆ கதிர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, எத்தனை வருஷம் லவ் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே ராஜி இருந்துட்டு அம்மா எதுக்கு இதையெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, இல்லை சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் அப்படிங்கவும், ஓ அப்படியா, நீங்கள் வந்துட்டு கதிரை ஒன் சைடு லவ் பண்ணீங்க தானே, ஓ உங்களுக்கு எப்படி தெரியும், கதிர் சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை அவரு சொல்லலை, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. தானே பார்த்தா அவன் சொல்லியிருக்க மாட்டானே, நான் வந்துட்டு அவனை ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனால் கடைசி வரைக்கும் அவன் முடியாதுன்னே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நானும் ஓகேன்னு சொல்லி மனசை மாற்றிக்கிட்டேன். இப்போ அவனை வந்துட்டு உன்னோட பார்க்கறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் ராஜி இருந்துட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம நிறைய விஷயத்துக்கு வந்து ஆசைப்படுவோம், ஆனால் அது கடைசியில் நம்மளுக்கு கிடைக்காது, ஆனால் அதெல்லாம் போனாலும் வந்துட்டு தானாக வந்துட்டு நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும், அப்புறம் அதுவே வந்துட்டு நமக்கு பிடிச்சதாகவும் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்துட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு ஆமாம்மா நீங்கள் ஆசைப்பட்டது வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சுல்ல, அதனால தான் இப்படிலாம் பேசுறீங்க. அதுக்கு ராஜி இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறத கதிரோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு, டே அங்கே பாருடா, அந்த நித்யா அவன் ஒய்ஃப் கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, போடா போய் பாருடா என்ன ஏதுன்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இங்கே கதிரை சரி சரி நீங்கள் ஆடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அந்த பொண்ணை பார்த்து ஹாய் அப்போ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பேசுன்னு தெரியல. உடனே ராஜி பார்த்துட்டு ஆமாம் நீ ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், இல்லை நீங்களே டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்களா அதான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏய் எங்களெல்லாம் விட நீ சூப்பராக தான் ஆடுவ, வா வந்து ஆடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதுக்கு ராஜி இருந்துட்டு இல்லை இல்லை நான் வரல நீங்களே ஆடுங்க அப்படின்னு சொல்லவும், ஏய் வான்னு சொல்லி சொல்லு கூப்பிட்ற நல்ல அப்படிங்கவும், இல்லை இல்லை நான் வரல அப்படிங்கிறாங்க. அப்போ கல்யாண பொண்ணு இருந்துட்டு டேய் அங்கே என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கவிதா டான்ஸ் ஆடுறதுக்கு ராஜி கூப்பிட்ற அவ வரமாட்டேங்கிறா. பொண்ணு கல்யாண பொண்ணு பார்த்தீங்கன்னா வா ராஜி வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கதிரோ ராஜி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து மணியை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே அதை பார்த்துட்டு மேனேஜர் ஆமாம் இது வந்துட்டு வேலையும் செய்யறது கிடையாது, ஒன்றும் செய்ய கிடையாது, எப்போ பாரு வந்துட்டு ஃபோன் எடுத்து மணி மணி பார்த்துட்டு இருக்க வேண்டியது. இவர் இப்படி சொல்லிகிட்டே தங்கமயில பார்க்குறத அவங்களும் பார்த்தீங்கன்னா பார்த்துறாங்க. ஐயோ இந்த மேனேஜர் வேற பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை பேக்கெட்டில் வைக்கவும், அப்போ மேனேஜர் வந்துட்டு ஏம்மா என்னம்மா பண்ணுற ஃபோனை கையில் வச்சுட்டு அந்த டேபிளில் பத்து நிமிஷமாக கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க, போய் அங்கே பாருமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இங்கே மயிலு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட வந்து என்ன சார் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆ பரோட்டா கொண்டு வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லவும் இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மேனேஜர் பார்த்துட்டு இந்த பொண்ணு என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கவும் கஸ்டமர் வந்துட்டு என்னம்மா ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க, பரோட்டா கொண்டு வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும், ஆ கொண்டு வர சார், வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மறுபடியும் பார்த்தீங்கன்னா சரவணன் கால் பண்ணவும் இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மேனேஜரும் அதையெல்லாம் பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அப்போ மயில் ச கஸ்டமர்கிட்ட சாரி சார் சொல்லுங்கள் வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சிக்கனும் கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் சரி சார் அப்படின்ட்டு அங்கிறது போகிறாங்க. அதுக்குள்ளே மறுபடியும் சரவணன் கால் பண்ணவும் இங்கே மே தங்கமயில் பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கு ஆப்போசிட்டில் நின்றுட்டு ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி ஆ சொல்லுங்கள் மாமா அப்படிங்கவும், என்ன மயில ரொம்ப பிஸியா, ஆமாம் மாமா, அது வந்து நான் மீட்டிங்கில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சரவணன், ஓ அப்படியா, நீ வந்துட்டு வரக்கு லேட் ஆகுன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க, அதான் நான் வந்துட்டு உன்னை பிக்கப் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கேன், நான் வந்துட்டு உன்னோட ஆஃபீஸ் வாசலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மயிலு அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்ட இங்கே மயிலுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மாமா சொல்கிறீங்க, ஆஃபீஸ் வாசல்ல நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அம்மா மயிலு உன்னை கூட்டிகிட்டு போகிறக்கா தான் நான் இங்கே தான் வந்து வண்டியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மயிலுக்கோ தலையில் இடி விழுந்த மாதிரி பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.